P C O D, P C O S இந்த மாதிரி ஒரு பிரச்சனை பல லேடிஸ் இன்னைக்கு ஃபேஸ் பண்ணுறாங்க. இதுக்கு காரணம் வந்து ஏகப்பட்டதாக இருக்குது. சில பேருக்கு thyroid னால இருக்கலாம், சில பேருக்கு உடல் பருமனால இருக்கலாம், சில பேருக்கு உடல் ரொம்ப சோர்வாக இருக்கிறதுனால இருக்கலாம், சில பேருக்கு பலவிதமான காரணங்கள்னால இந்த PCOD, PCOS ப்ராப்ளம் வந்துட்டு இருக்கு. சில பேருக்கு ஹெரிடிட்ரி சொல்லுவாங்க. ஆனால் இதெல்லாம் என் எவ்வளோ லெவலுக்கு உண்மை? இதுக்கு ஒரு தீர்வு இல்லையா? இன்ஃபர்டிலிட்டிக்கு நாங்கள் போய் டைரெக்டாக போய் ட்ரீட்மெண்ட் தான் எடுக்கணுமா? இல்லை நம்ம வந்து குழந்தை வந்து தத்து தான் எடுக்கணுமா? இல்லை ஐவிஎஃப்ஓ ஐசிஎஸ்ஐஓ இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸ் பண்ணணுமா? காஸ்ட்லி ட்ரீட்மெண்ட்ஸு. இந்த மாதிரி ஒரு கஷ்டங்களில் நான் என் ஒய்ஃப் ரெண்டு பேருமே க- அவதிப்பட்டிருக்கோம். என் ஒய்ஃபுக்கு இந்த ப்ராப்ளம் இருந்திருக்கு. முப்பத்தெட்டு வயசுல அவங்களுக்கு பீரியட்ஸ் சைக்கிள்ஸ் வந்து ஸ்டாப் ஆகப்பட்டிருக்கு. என்ன காரணம் கொஞ்சம் சொல்லி கண்டுபிடிக்கும் போது இந்த பிசிஓடியும் கர்ப்பப்பையில் கட்டியும் இந்த ஃபார்மேஷனும் நடந்திருக்கு. என் ஒய்ஃப் மட்டும் இல்லை, என் சொந்த எல்டர் சிஸ்டர் ஐம்பத்தி ரெண்டு வயசில் எயிட் எயிட் சென்டிமீட்டருக்கு மேலே இருக்கிற கட்டியை அஹ், ஒரு பர்டிகுலர் பிரபலமான ஒரு ஹாஸ்பிட்டல், நீங்கள் இதை கட்டி க எடுக்கலைன்னா, உங்களோட யூட்ரஸ் எடுக்கலைன்னா உங்களுக்கு உயிருக்கே ஆபத்தாகுன்னு சொல்லி ஒரு பெரிய பில்லை போட்டு கொடுத்துட்டாங்க. இவங்க அங்கே போயிட்டு நான் அதை பண்ண மாட்டேன், எனக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு எனக்கு ரெண்டு குழந்தைகள் பிறந்திருக்கு, எந்த காரணத்தை கூட நான் என்னோட யூட்ரஸ் எடுக்க மாட்டேன், எனக்கு ஆல்டர்னேட்டிவ் சொல்யூஷன் தேவை சொல்லி எங்கள்கிட்ட வந்தபோது எண்ணி நாலு மாசத்துல இருபத்தி மூணு கிலோ வெயிட்டை கம்மியாக்கின பிறகு அவங்களுக்கு அந்த ப்ராப்ளம் பாயிண்ட் டூ சென்டிமீட்டர் கட்டியா மாதிரி அந்த அந்த PCOD ப்ராப்ளம் பர்மனெண்ட்டாக சால்வ் ஆகி ஐம்பத்தி மூணு வயசுல பீரியட்ஸ் நின்னுது. பதினேழு நாள் பீரியட்ஸ் போயிட்டு இருக்குது. இந்த மாதிரி பிரச்சனையில் என்னோட சொந்த சிஸ்டர், எல்டர் சிஸ்டரை நான் காப்பாற்றி வெளியில் கொண்டு வர முடிஞ்சது. எங்கிட்ட இருக்கிற ரிசல்ட்ஸ் ஒரு டீம் ஆஃப் டாக்டர்ஸோட சேர்ந்து நாம இந்த ரிசல்ட்ஸ் எடுத்திருக்கோம். ஸோ யாருக்கிட்டக்க போகலாம்? நிறைய பேர் நீங்கள் யோசிச்சுட்டு இருப்பீங்க, ஹாஸ்பிட்டலில் போனோம், இது போனோம். ஆனால் இதுக்கெல்லாம் காரணம் வந்து உணவு, வாழ்க்கை முறை. உணவுல ஊட்டச்சத்து மிக்க உணவு, வாழ்க்கை முறை மாற்றம், இது ரெண்டுத்தையும் நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா கட்டாயம் இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு நிரந்தரமான தீர்வை நீங்கள் காணலாம். ஸோ எடை கரெக்டாக இருந்ததுன்னா இந்த பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்பு இல்லை. ஊட்டச்சத்து கரெக்டாக இருந்தால் இந்த பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இல்லை. இதுக்கெல்லாம் என்ன தீர்வு? உங்களுக்கு ஒரு பர்சனலைஸ் கவுன்சிலிங், உங்க பாடி டைப்புக்கு தகுந்த மாதிரி, உங்களோட லைஃப் ஸ்டைலுக்கு தகுந்த மாதிரி, நீங்க ஏந்திரக்கல்லேருந்து தூங்குறதுக்குள்ள இருக்கிற ஆக்டிவிட்டீஸை பார்த்துட்டு என்ன மாதிரி லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் உங்களுக்கு வேணும், என்ன மாதிரி ஃபுட் மாடிஃபிகேஷன் வேணும், உங்க பிளட் டெஸ்ட்ல என்னெல்லாம் குறைபாடுகள் இருக்கு, இதை ப்ராப்பராக அனலைஸ் பண்ணி ஒரு ஒன் டு ஒன் கன்சல்டேஷனில் நீங்க உங்க ஹஸ்பண்டோட சேர்ந்து ஒரு one to one appointment book பண்ணிட்டு on Zoom or in person in Chennai, நாங்கள் கிருகம்பாக்கத்தில் இருக்கோம். என் பேர் Maheshwar Subramani. நீங்கள் பர்சனலாக வந்து மீட் பண்ணி கூட அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கலாம். எங்கள் டீம் ஆஃப் டாக்டர்ஸோட ப்ராப்பரான அனாலிசிஸ் பண்ணி உங்களுக்கு ஒரு தீர்வு, நிரந்தரமான தீர்வு கொடுக்கறது நாங்கள் ரெடியாக இருக்கோம். நீங்கள் ரெடியாக இருக்கீங்களா? இஃப் நீங்கள் ரெடியாக இருக்கீங்கன்னா இந்த ஃபார்மை ஃபில்அப் பண்ணுங்க, டீட்டெயில்ஸை ஃபில்அப் பண்ணுங்க. எங்களை பர்சனலாக ஒன் டு ஒன் காண்டாக்ட் பண்ணிட்டு அப்பாயின்மெண்ட்டை புக் பண்ணிட்டு நம்ம ஃபர்தர் பேசுவோம். ஃபோனில் லிமிடெட் இன்ஃபர்மேஷன் தான் கொடுக்கப்படும். பர்சனல் அப்பாயின்மெண்ட்டில் ப்ராப்பராக லிசன் செய்யப்படும். Thank you very much. Have great day. Bye.